கர்த்தருடைய பிள்ளை யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால இந்த மாதத்திலே இந்த ஒன்றாம் தேதியிலே உங்களை பார்ப்பது மிகவும் சந்தோஷம். கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு பேரையும் இந்த நாளிலே இந்த காலவேளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வாதத்தை வார்த்தையை இந்த மாதத்திலே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். சகரியா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்ற இந்த வார்த்தை இந்த நாளிலே நமக்கு இந்த காலவேளையிலே கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை. நன்மையை அவர் தருகிறவர். நம்முடைய ஆண்டவர் நமக்கு நன்மையானதே அவர் செய்கிறவர். அல்லேலூயா. நிச்சயமாக இந்த நாளிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் நம்ம வாழ்க்கையிலே நன்மை எதிர்பார்ப்போம். அந்த நன்மைகள் நம்ம வாழ்க்கையிலே கிடைக்காம போது சோர்ந்து போயிடும். நாம் ஜெபிப்போம், அந்த நன்மைகள் தாமதமாக இருக்கலாம். தாமதம் என்றைக்கு அது அது ஒரு முடிவு கிடையாது. தாமதம் தான் அவங்க வாழ்க்கையிலே சில நன்மைகளை கொண்டு வரும். நிச்சயமாக வேதத்திலே பல பரிசுத்தவான்கள் முற்பிதாக்கள் தாமதித்து ஆமை இருந்தாலும் தேவ சமூகத்தை நம்பி இருந்தார்கள். தேவனை நோக்கி விசுவாசமாக இருந்தார்கள். தாமதமாக வந்த ஆசீர்வாதம் நிலைத்திருந்தது. நிச்சயமாக அந்த நாளிலே உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருவாராக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாத நன்மைகளை தரணும்னா நீங்கள் உபாகமம் புத்தகத்திலே உபாகமம் புத்தகத்திலே இருபத்தி எட்டு பதினோராம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், பரிபூர்ண நன்மை உண்டாக. அப்போ பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நம்ம ஆண்டவர் நமக்கு தரணும். உபாகம புத்தகத்திலே பதி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆமென், பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்று சொல்லப்படுகிறார். அப்போ பரிபூர்ணமான நன்மையை நமக்கு தரணும்னா அதுக்குரிய சில அமை வார்த்தை நாம் எதனால எதில் நமக்கு நன்மை வேண்டும் என்றால் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே பதினோராம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆமென், உன் கற்பத்தின் கனியிலே ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதம். உங்க பிள்ளை வாழ்க்கையிலே ஏதோ நன்மை நடக்கலையா நீங்க எதிர்பார்க்குறீங்களா? ஆண்டவர் சொல்றார், ஒரு பரிபூர்ணமான நன்மையை உன் பிள்ளை மூலியமாக நான் வாய்க்க பண்ணுவேன். இல்லை வெகு காலமாக எனக்கு பிள்ளை இல்லை என்று எதிர்பார்க்குறீங்களா? என் பிள்ளைகளுக்கு வெகு காலமாக படித்து வேலை இல்லாமல் இருக்கிறீங்க யோசித்து கவலை கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்களா? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிள்ளை எதிர்காலத்திலே பல நன்மைகள் வரும். பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் கைகூடி வரமளிக்கிறதே என் ஆண்டவர் சொல்றார். அதில் ஒரு பரிபூரணத்தை கர்த்தர் வர பண்ணுவாராக. அல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையிலே அவர் தருவார்.
இரண்டாவது ஒரு நன்மையை நாம் பார்க்கிறோம். அதே பதினோராம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்துல தான் சொல்லப்பட்டிருக்குது. உபாகமம் இருபத்தி எட்டு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்குது, உன் நிலத்தின் கனியை ஆண்டவர் ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதம். அப்படின்னா அது கைகளில் பிரயாசம். அந்த கைகளின் பிரயாசத்துல ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதத்தை தர என் ஆண்டவர் இந்த நாளிலே அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நன்மையை தருவேன் என்று சொன்னவர் இன்றைக்கு எதுல கனிமை, நிலத்தின் கனி அப்படின்னா உன் கைகளின் பிரயாசத்துல ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். எதை குறித்து யோசிக்காதீங்க. ஆசீர்வாதம் வரமணிக்கிறதே, வர்றது இப்படியே போய் கொண்டு இருக்கிறதே, அமை கடன் வாழ்க்கையில அடைக்கப்பட மணிக்கிறதே, நான் ஆசீர்வாதமா இருக்க மணிக்கிறேன் என்று எதிர்பார்க்கிறீங்களா? ஆண்டவர் இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த நவம்பர் மாதத்திலே நிச்சயமாக உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவது சொல்லுகிறாரு, அதே உபாகமம் புத்தகத்திலே இருபத்தி எட்டு பனிரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ அநேக ஜாதிகளுக்கு நீ கடன் கொடுப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது எப்படி சொல்றாருன்னா, வானத்தின் பாமை திறப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. வானத்தின் மதிலை நல்ல பொக்கிஷத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வானத்தின் என்ன செய்வாரா, பலகணியை அவர் திறக்கிற தேவன் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில கடன் நீங்கள் வாங்குவதில்லை, இனி கடன் கொடுக்கிறவர்களாக உங்கள் வாழ்க்கையை பொருளாதாரத்திலே ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடன் கொடுக்கிற ஒரு நபராக கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நன்மையான காரியங்கள், இந்த மூன்று நன்மையான காரியங்களை ஆண்டவர் தர விரும்புகிறார். ஆனா ஒரே ஒரே வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த ஒரு காரியத்தை நீங்க உண்மையாக நீங்க கடைபிடிப்பீர்கள் என்றால் இந்த மூன்று ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையிலே வரும். நீங்க அதிலே உபாகம புத்தகத்திலே இருபத்தி எட்டு ஒன்பதாம் வசனத்தில் நீங்க வாசித்தால், அவர் வழியிலே நீ நடக்கும் போது, அப்ப அவர் வழியிலே நீங்க நடக்கும் பொழுதுதான் ஒரு ஆசீர்வாதத்தையே தருவார். கர்த்தருடைய வழியை விட்டு நீங்க விலகாதீங்கள். கர்த்தருக்குள்ளாக நீங்க உண்மையா இருங்கள். கர்த்தரை உண்மையா சேவிங்க. அவர் கட்டளைப்படி உண்மையா நடங்கள். அவருடைய வார்த்தையின்படி உண்மையா நீங்க நடந்தா நிச்சயமாக நீங்கள் வாளாகாமல் தலையாகுவீர்கள், நீங்க கீழாகாமல் மேலாகுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடுவோம். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தை இந்த நாளிலே நன்மையானதே தருவேன் என்று சொல்லிக்கிறேன். இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொல்லிக்கிறேன். உம்முடைய பிள்ளை இந்த வார்த்தையின்படி நீர் ஆசீர்வதிக்கணும், பெருக பண்ணணும். இந்த மாதத்திலே நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு பேரையும் இந்த மாதத்திலே நன்மையானதை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் காண்பீர்கள். பெரிய காரியம் செய்யும்.